அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்னைக்கு நம்ம iftar ஸ்பெஷலாக ஒரு சூப்பரான ஒரு லெமன் ஜூஸ் செய்ய போகிறோம். இந்த லெமன் ஜூஸ் எதில் செஞ்சுருக்கோம் அப்படின்னா, தேங்காயில் வச்சு நம்ம லெமன் ஜூஸ் செஞ்சுருக்கோம். தேங்காயில் லெமன் ஜூஸாக நீங்கள் கேட்காதீங்க. ஆமாங்க, தேங்காய் வச்சு ஒரு சூப்பரான ஒரு லெமன் ஜூஸ் செஞ்சுருக்கேன். தேங்காய் சேர்க்கும் போது லெமன் ஜூஸ் சேர்த்தா நல்லா இருக்குமான்னு கொஞ்சம் யோசிக்கலாம். ஆனால் இது செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் தான் இது. உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ட்ரிங்க் தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, தேங்காய் பால் லெமன் ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க இந்த லெமன் ஜூஸ் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். இதுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன், துருவி எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி மட்டும் எடுத்திருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்துக்கலாம். ரொம்ப நிறைய சேர்க்கக்கூடாது இஞ்சி, ஒரு சின்ன துண்டு போதும். இதையும் சேர்த்தாச்சு. இதுக்கு அடுத்து நம்ம இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னன்னா வெள்ளரிக்காய் சேர்க்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு வெள்ளரிக்காவை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு நம்ம தேங்காய் சேர்த்தோமோ அதே அளவுக்கு நம்ம வெள்ளரிக்காவும் சேர்க்கணும். தோல்லாம் சீவி எடுத்துட்டு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரஃபாக தான் கட் பண்ணியிருக்கேன். எப்படி அரைக்க தானே போகிறோம், அதெல்லாம் ரஃபாக தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு வந்து லெமன் ஜூஸ் சேர்க்கும் போது நமக்கு வந்து திரிஞ்சு போகாமல் இருக்கும். இதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் கொஞ்சமாக புதினா இலைகள் எடுத்திருக்கேன், 2-3 தான் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து சர்க்கரை சேர்க்க போகிறோம். சர்க்கரை வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்க்குறேன். நம்ம தேங்காவும் சேர்த்துருக்கோம், அதில் இனிப்பு இருக்கும், அதனால சர்க்கரை கம்மியாக சேர்த்தாலே போதும். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன், இதை நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். 2 கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்குறேன். இது வடிகட்டணும், அதனால் தண்ணி சேர்த்தே அரைச்சிக்கோங்க. முதல் கிளாஸ் சேர்த்துட்டேன். இப்போ ரெண்டாவது கிளாஸ் சேர்க்குறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பெரிய பீஸ் இல்லாமல் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போது கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்க்க மறந்துட்டேன். ஃபஸ்ட்டே சேர்த்து அரைக்கணும், நான் சேர்க்க மறந்துட்டேன். இப்போ கொஞ்சம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது இதை நம்ம வடிகட்டணுங்க. நம்ம தேங்காய் சேர்த்துருக்கோம், புதினா சேர்த்துருக்கோம், இஞ்சிலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா? கண்டிப்பாக அதை வடிகட்டணும். அப்போ தான் நமக்கு ஜூஸ் கிடைக்கும். இதை நம்ம வடிகட்டிடலாம். வடிகட்டில சேர்த்து இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். இப்போ லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கோம், தேங்காய் சேர்த்துருக்கோம், இப்போ வடிகட்டுறதுனால உங்களுக்கு தேங்காய் பால் வருது இல்லையா, இது திரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கனால கண்டிப்பாக திரிஞ்சு போகாது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து இதில் வந்து குக்கும்பர் சேர்த்துருக்கோம் இல்லையா, வெள்ளரிக்காய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால திரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. 2லேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் வந்து வச்சாலுமே உங்களுக்கு வந்து திரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா அது காரணம் என்ன அப்படின்னா நம்ம சேர்த்துருக்க வெள்ளரிக்காய் தான். நல்லா வடிகட்டிக்கோங்க.
அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த சக்கரை நமக்கு தேவையில்லை, ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இப்போ நான் வந்து செக் பண்ணிக்கிறேன் சர்க்கரை கரெக்டாக இருக்கா அப்படின்னு. கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம், அதோட இனிப்பு இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம சர்க்கரை வந்து 3 டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்தோம். இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சர்க்கரை கம்மியாக இருந்தால் சேர்த்துக்கலாம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறேன். எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு, அதனால நான் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு பேலன்ஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ சர்க்கரை நல்லா கரையட்டும். சூப்பரான ட்ரிங்க் வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த ட்ரிங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடம்போட சூட்டையும் கம்மி பண்ணும், உடம்புக்கு குளிர்ச்சியும் தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணலாம். நான் உடனே சர்வ் பண்ணுறேன். ஐஸ் க்யூப் சேர்க்குறேன். ஒரு கிளாஸில் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேன். ஒரு லெமன் பீஸும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் ஆப்ஷனல் தான், நீங்கள் வெள்ளரிக்காயும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் ஐஸ் க்யூப் சேர்த்து தான் சாப்பிடணும் இல்லை, நீங்கள் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம் எப்போ தேவையோ அப்போது. 2லேருந்து 3 மணி நேரம் ஆனாலுமே இந்த ஜூஸ் வந்து கெட்டு போகாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ஐஸ் க்யூப் சேர்த்து குடிக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அப்படியே செஞ்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா எப்போ தேவையோ அப்போ எடுத்து குடிச்சிக்கலாம். நோம்பு இருக்கும்போது கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். நோம்பு செஞ்சு குடிங்க, ரொம்பவே சூப்பரான ரெஃப்ரெஷ்ஷான ஒரு ட்ரிங்க் தான். இந்த வீடியோ பிடிச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாதான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்கா பிடிக்கும்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.